வணக்கம். Mr Motivational தமிழோட Mr and Mrs podcast நிகழ்ச்சியோட 11வது எபிசோடுக்கு உங்களை வரவேற்கிறோம். நான் உங்க கலைவாணி.
நான் உங்க சஞ்சீவ்.
போன எபிசோட்ல மன அழுத்தத்தை எப்படி சமாளிக்கிறதுன்னு பேசணும். நிம்மதியான வாழ்க்கை, மன ஆரோக்கியம் எவ்ளோ முக்கியம்னு தெரிஞ்சுக்கிட்டோம்.
ஆமா கலைவாணி, இன்னைக்கு நம்ம பேச போற விஷயம் நம்ம இளைஞர்கள் மற்றும் அவங்க இலக்குகளை பத்தி. அதுதான் இளைஞர்கள் வெற்றியை நோக்கி பயணிக்க சவால்களும் இலக்கை அடைவது எப்படி.
இலக்குகள் இருந்தாதான் வாழ்க்கை சுவாரஸ்யமா இருக்கும். ஆனா அந்த இலக்க அடைய என்னென்ன சவால்களை ஃபேஸ் பண்ண வேண்டியிருக்கும்னு நாம டிஸ்கஸ் பண்ணலாம்.
இப்போ இருக்கிற காலத்துல இளைஞர்களுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஆனா அதே அளவு குழப்பமும் இருக்கு. எந்த வேலையை தேர்ந்தெடுக்கிறது, எப்படி படிக்கிறதுன்னு பெரிய பிரஷர்.
கரெக்ட். முதல்ல ஒரு இளைஞர் செய்ய வேண்டியது சரியான இலக்க செட் பண்றது. அதாவது இலக்குகள் SMART, specific, measurable, achievable, relevant, time பவுண்டா இருக்கணும்னு சொல்லுவாங்க. சும்மா பெரிய ஆளாகணும்னு இல்லாம அடுத்த ஒரு வருஷத்துல இந்த திறமைய கத்துக்கணும்னு திட்டமிடணும்.
அதுல முக்கியமானது தன்னம்பிக்கை. நம்மளால முடியும்னு நம்ம நம்புனாதான் மத்தவங்க நம்புவாங்க. தோல்வி வந்தா உடனே சோர்ந்து போகாம அதிலிருந்து என்ன கத்துக்கிட்டோம்னு பார்க்கணும்.
ஆனா சவால்களும் நிறைய இருக்கு. இப்போ இருக்கிற பெரிய சவால் ஒப்பீடு. சோஷியல் மீடியால மத்தவங்க வெற்றிய பார்த்துட்டு நம்ம உடனே ஓடணும்னு நினைக்கிறோம். எல்லாருக்கும் அவங்கவங்க நேரம் இருக்குன்னு நாம புரிஞ்சுக்கணும்.
ஆமா, நிஜ வாழ்க்கைய தொலைச்சிட்டு இன்டர்நெட்ல இருக்கிற போலியான உலகத்துல மாட்டிக்க கூடாது. அதே மாதிரி போன தலைமுறை இப்படி இருந்துச்சுன்னு கம்பேர் பண்றதையும் நம்ம நிறுத்தணும். அவங்க உலகம் வேற, இவங்க உலகம் வேற.
இப்போ இளைஞர்கள் சந்திக்கிற இன்னொரு பெரிய பிரச்சனை என்னன்னா பெற்றோர் மற்றும் சமூகத்தோட எதிர்பார்ப்பு. உனக்கு நல்ல மார்க் வந்தாதான் பெரிய கம்பெனில வேலை கிடைக்கும்னு நம்ம அவங்களுக்கு அழுத்தத்தை கொடுக்கறோம்.
ஆமா, அவங்க என்ன ஆசைப்படுறாங்கன்னு நம்ம கேக்குறதே இல்ல. நீ இதுதான் படிக்கணும், இந்த வேலைக்கு தான் போகணும்னு நம்ம திணிக்க கூடாது. அவங்க ஆசையையும் திறமையையும் மதிச்சு பேசுறது தான் ரொம்ப முக்கியம்.
இலக்குன்னு வந்தா பணமும் முக்கியம். எபிசோட் 7ல நாம பண மேலாண்மை பத்தி பேசணும் இல்லையா? ஒரு இளைஞர் அவங்க இலக்க நோக்கி போக பணத்தை எப்படி சேமிக்கிறது, எந்த முதலீடு செய்யறதுன்னு தெரிஞ்சுக்க வேண்டியது ரொம்ப அவசியம்.
கரெக்ட். ஒரு நல்ல வேலை கிடைச்சதும் எல்லா பணத்தையும் ஆடம்பரமா செலவு பண்ணாம சின்ன வயசுலயே முதலீடு செய்ய ஆரம்பிச்சா அவங்க இலக்க இன்னும் வேகமா அடைவாங்க. நிதி திட்டமிடல் இல்லைன்னா இலக்குகள் பின்வாங்கிடும்.
இலக்க நோக்கி போக நம்ம செய்ய வேண்டியது என்னன்னா, சின்ன சின்ன ஸ்டெப்ஸ எடுக்கணும். ஒரு பெரிய மலையில ஏறுற மாதிரி எடுத்த உடனே உச்சியை அடைய முடியாது. தினமும் கொஞ்சம் கொஞ்சமா முயற்சி செய்யணும். அதுதான் கன்சிஸ்டன்சி.
ஒரு இலக்கை அடைய முக்கியமான ஒரு விஷயம் neramelanmai, time management. எந்த வேலையை முதல்ல செய்யணும்னு பார்த்து முக்கியமான வேலைக்கு முதல்ல நேரம் ஒதுக்கணும். போனை பார்த்து நேரத்தை வீணடிக்க கூடாது.
கடைசியா நம்ம தோல்விய பத்தி பேசணும். தோல்வி வர்றது இயற்கை. அதுதான் உங்களை கத்துக்க வைக்கும். ஒரு தோல்வி வந்தா உடனே மொத்தத்தையும் விட்டுடக்கூடாது. அது ஒரு முடிவே இல்ல, அது ஒரு அனுபவம்.
இளைஞர்களுக்கு நம்ம சொல்ல வேண்டியது ஒண்ணுதான். உங்க மேல நம்பிக்கை வச்சு பயம் இல்லாம உங்க கனவுகளை நோக்கி ஓடுங்க. சவால்களை சந்திக்க தயங்காதீங்க. இந்த சமூகம் உங்களை வரவேற்க தயாராக இருக்கு. நண்பர்களே, நீங்க ஒரு இளைஞரா இருந்தா உங்க இலக்க நோக்கி போக நீங்க சந்திக்கிற பெரிய சவால்கள் என்னன்னு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.
உங்க கனவுகளுக்கு எங்களுடைய வாழ்த்துக்கள்.
இந்த poadcast உங்களுக்கு பிடிச்சிருந்தா mr motivational tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த எபிசோடுக்கு லைக் பண்ணுங்க, மத்தவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.
அடுத்த எபிசோட்ல ஒரு புதிய சுவாரஸ்யமான தலைப்போட உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.